வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம்பதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி அதாவது ஆண்டவன் எழுதிய தலைவிதி வரிசையில் மேஷம் முதல் பன்னிரண்டு ராசிகளுக்கு பேசிட்டு வரும் அதில் தனுசு ராசி வரைக்கும் பேசியிருக்கோம் இன்றைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ராசி மகர ராசி பல முறை பல தொலைக்காட்சி நேரலைகளிலும் யூடியூப் சேனலிலும் நம்ம வந்து பகிர்ந்துருக்கோம் அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம் ரொம்ப இதுக்கு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோம்னா மகர ராசிக்கு வந்து கர்மஸ்தானம் கர்மம் என்பது செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்வது சரியான கடமையை சரியான விதத்தில் செய்வது இந்த கர்மஸ்தானத்திற்கு மிக மிக நிறைய சிறப்புகள் உண்டு இன்னைக்கு நம்ம பேச போகிற வீடியோலையும் கூட அத்தனை சிறப்புகளையும் பத்தியும் பேசி தான் வரப்போகிறோம் ஆண்டவன் எழுதிய தலைவிதி மகர ராசிக்கு என்ன அதுக்கு முன்னாடி மகர ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன ஒரு நாலஞ்சு பாயிண்ட் அதற்கு பிறகு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன ஆண்டவன் எழுதிய தலைவிதிக்கப்புறம் அப்புறம் என்ன வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் எதை எதிர்பார்க்க முடியும் அதற்கு பிறகு நியர் ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ் உடனடியாக அடுத்த ஆறு மாதம் முதல் பன்னிரெண்டு மாதம் இல்லை இருபத்தி நாலு மாதம் ரெண்டு வருஷம் வரை என்ன பலன்கள் இருக்குது எதை எதிர்பார்க்கலாம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன தலைவீதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வுகள் என்ன அப்படிங்கிற வரை தெளிவாக பேசப்படும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்குது அஸ்ட்ராலஜியில் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட யூடியூப்பில் பேசிகிட்டு தான் வராங்க ஆனால் இந்த பதிவானது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு உலகெங்கிலும் இருக்கும் மகர ராசி நேர்கள் அதாவது உங்களுக்கு நீங்கள் மகர ராசியாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் நண்பர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது மகர ராசியில் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு பகிரவும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவும் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மகர ராசி அன்பிற்கினிய மகர ராசி நேர்களை மகர ராசி நேர்களுடைய குணாதிசயத்தில் முதலாவதாக வரக்கூடியது அவர்களுடைய சிறப்பான ரொம்ப யூனிக்கான வைராகியம் படைத்த குணம் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சலனப்பட்டாலும் கொஞ்சம் லேசியாக மந்தமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்த பிறகு அதை தீர்க்கமாக செயல்படுத்துவது அதில் எவ்வளவு பிரச்சனைகள் சவால்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று அந்த பிரச்சனைகளை ஜெயிப்பது என்பது மகர ராசிக்கு உரித்தான ஒரு ஆகும் இரண்டாவதாக மகர் ராசினியர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு குணாதிசயம் என்பது உண்டு எப்பொழுதுமே முதல் பாகம் அதாவது கல்யாணத்திற்கு முன்னாடி வர மகர் ராசி தத்தளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும் அதாவது என்னென்னா மிகப்பெரிய போராட்டங்கள் மிகப்பெரிய சவால்கள் மிகப்பெரிய எதிர்ப்புகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டியது சைல்டுஹுட் என்று சொல்லக்கூடிய சிறுவராக இருக்கக்கூடிய அந்த சிறு வயது வாழ்க்கையில் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் ஒரு திருமணம் ஆன பின்னர் ஒரு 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 முப்பது வயசுக்கு மேலே ஒரு வெகுண்டு எழுந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய மகர ராசி அன்பர்களை எளிதாக நம்ம பார்க்க முடியும் கடந்த ஏழரை ஆண்டுகளில் மகர ராசி படாத துன்பமே இல்லை என்னென்ன இருக்கோ எல்லாமே பட்டிருக்காங்க பணத்தால் உடம்பால் உயிரால் மனத்தால் படாத துன்பம் என்பது இல்லை அத்தனை துன்பங்களையும் தாங்கி நடைபெடமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சில மகர ராசி அன்பர்களும் கூட உண்டு இதில் நம்ம ஊரில் ஒரு பெரிய சிறப்பு உண்டு நம்ம ஊரில் தான் இந்த அதிசயம் நடக்கும் நம்ம நல்லதை சொன்னால் என்னையா இவன் நமக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது இவன் நல்லதையாவது சொல்லிட்டு இருக்கான் டுபாக்கூர் அப்படிம்பாங்க இல்லை உண்மையை சொன்னால் ஒரே நெகட்டிவ் அப்படிம்பாங்க ரெண்டுமே இல்லாமல் நடுவில் ஒருத்தனால சொல்ல முடியுமானா இந்த கமெண்ட் பண்ணக்கூடியவர் வந்து உட்கார்ந்து சொல்லுவார்னா அவரால் யாராலையுமே சொல்ல முடியாது எது நல்லதோ அது அப்படியே சொல்லணும் எது கெட்டதோ அதையும் அப்படியே சொல்லணும் உண்மையை உறக்க சொல்வதில் எந்த பயமோ எந்த ஒரு தயக்கமோ எங்களுக்கும் இல்லை உங்களுக்கும் இருக்க வேண்டும் ஆக மகர ராசி அன்பர்களுடைய மூன்றாவது குணாதிசயம் என்பது அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது தன் கடமையை சரிவர செய்வது இது வந்து மகர ராசி என்பர்களுடைய இன்னொரு மிகப்பெரிய குணாதிசயம் தர்ம காரியங்களை விரும்பி செய்வது இது இதனாலேயே கூட உங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் உங்களுக்கே அது ஆபத்தாக முடிஞ்சிருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தர்மமானது உங்களுக்கே பிற்பகுதியில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கும் இதற்கப்புறம் பல மகர ராசி என்பர்கள் சிறு வயதில் பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் கூட கொஞ்சம் வயது ஆக ஒரு இளமை பருவம் அடலசன் பேஜ்னு சொல்லுவாங்க பதினாறு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே பாட்டனாருடைய சொத்து பூர்வீக சொத்து இருந்தால் அதை இழக்க நேரிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதே மாதிரி பல மகர ராசி என்பர்களுக்கு திருமணம் அதாவது திருமணம் செய்யக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அழகு மிகுந்தவளாக இருப்பாங்க இதில் விதிவிலக்குகள் உண்டு விதிவிலக்குகள் விதியாகாது நிறைய நல்ல அழகோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கும் உண்டு அதில் ஒரு குழப்பமும் இருக்குது இப்போ மகர ராசியில் ஒரு ஆண் இருக்கார் அழகான ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணுறார் அப்படின்னா அந்த மனைவி கொடசல் பண்ணுவாங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க அதாவது ரெஸ்ட்லெஸ்னால் எதையோ ஒன்றை சிந்தித்து கொண்டே இருப்பார்கள் இதுவும் ஒரு குணாதிசயமாக இருக்கும் அடுத்தது ஐந்தாவது குணாதிசயம் மகர ராசி பெரும்பாலானவர்களுக்கு பெற்ற தந்தையின் மறைவுக்கு பின்னரே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய யோகம் என்பது கிடைக்கும் தந்தையின் மறைவுக்கு பிறகு நம்ம நல்லா இருக்கிறது அப்பா பார்க்கணும் இல்லையா அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருந்தா என்ன இல்லைன்னா அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி பல பேர் இருக்காங்க ஆனால் விதியானது இது இதில் ஒரு முக்கியமானது குணாதிசயம் என்னன்னா எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை ஒரு பழி சொற்கள் வாங்கினாலும் எத்தனை கொடுமையான விஷயங்களை உள்ள போனா கூட சகிச்சுக்கிட்டு அத்தனையும் சகிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் சிம்மாசனத்தில் உட்கார்றாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை இது வாழ்க்கையில் நடந்தே தீருது இது ஒரு குணாதிசயமாகும் அந்த வில் பவர் அந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த விடா முயற்சி என்பது இருக்குது சற்று சோம்பேறித்தனம் என்பதும் கூட இருக்கும் படுத்தா படுத்துட்டே இருக்கணும் வேலை செஞ்சால் செஞ்சுட்டே இருக்கணும் இந்த அமைப்பும் மகராசி என்பர்களுக்கு உண்டு இது எல்லாத்துக்கும் மேலே மகராசி என்பர்கள் கூட பிறந்தவர்கள் அதாவது அண்ணா தங்க அக்கா தம்பி யாராக இருந்தாலும் நல்லா படித்தவர்களாக இருக்கக்கூடிய அவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே மாதிரி மகராசி என்பர்கள்ட இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஹார்ட்டு ஹிருதயம் இல்லது வந்து உடம்புல அக்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அக்னினா உஷ்ணம் நிறைய வந்து ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இப்போ ஒரிஜினலாக மகா மகர ராசி என்பவர்களுடைய குணாதிசயத்தில் நம்பர் ஒன் எது அப்படின்னா எல்லாத்தையும் ஏழாவது குணாதிசயமாக சொல்கிறோம் ஆனால் இது வந்து நம்பர் ஒன் டாப் குணாதிசியம் என்னென்னா அடுத்தவர்களுக்கு உதவுவதில் தயங்க மாட்டார்கள் உண்மையை பேசுவார்கள் இது வந்து மகர ராசி அன்பர்களுடைய ஒன் ஆஃப் தி யூஎஸ்பி யூனிக் கேப்பபிலிட்டி யூனிக் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு முக்கியமான விஷயம் மகர் ராசியில் பிறந்த கூடிய பல நபர்கள் தன் தாய் தந்தையரை கடவுளுக்கு மேலாக மதிப்பவர்கள் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இது ஒரு பக்கம் எல்லாத்தையோட சிறப்பான ஒரு விஷயம் மகர் ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் இப்போ அவரோட முக்கியமான ஒரு குணாதிசயம் எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு குணாதிசயம் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை யார் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க எதிரியாக மாறி கண்ணா கண்ணாப்பினான்னு பேசினாலும் இவங்க வாயால் தவறான வார்த்தைகளை அதிகமாக பேசுவதில்லை இதில் விதிவிலக்குகள் உண்டு எண்பது சதவீத மகர் ராசி என்பர்கள் மறுபடி திருப்பி இவங்க தான் பேசிட்டாங்களேன்னு சொல்லி திருப்பி வந்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில்லை இது ஒரு குணாதிசயம் இப்போ இந்த குணாதிசயம்லாம் இருந்து என்ன ஆண்டவன் எழுதிய தலைவீதி என்ன அதுக்குள்ளே போகலாம் வாங்க மகர ராசிக்கு முதல் தலைவீதியானது தன்னுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவானை தன்னுடைய இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார் முதல் இடம் என்பது உயிர் நம்மை பற்றியது ஆத்மாவை பற்றியது வாழ்க்கையை பற்றியது இதெல்லாம் முதல் லக்னம் ராசி இதில் வந்துடும் இரண்டாம் இடம் என்பது தனம் வாக்கு குடும்பம் இதையெல்லாம் கொண்டு வரும் இதில் ரெண்டுக்குமே சனியே அதிபதியாக வருவதனால் முதல் பகுதி வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு மகர ராசி அன்பர்கள் உள்ளானாலும் கூட மறுபகுதி வாழ்க்கையில் முயற்சியினால் தன்னுடைய சொந்த உழைப்பினாலும் மிகப்பெரிய அளவில் உயர்வை பெறுவார்கள் என்பது சத்தியம் இது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இந்த மேஜிக் என்பது நடக்குது பல மகர ராசி அன்பர்களுக்கு